இந்த அம்மாக்கு மட்டும் இல்ல, இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பல கோடி அம்மாக்களுக்கு நம்ம உன்னி சார் ஒரு 2 லைன் கிஃப்டா கொடுத்தாருன்னா
எஸ், பெரிய ட்ரீட் ஆயிடும். All for all the lovely mummies out there, please.
நிறைமாத நிலவே வாவா, தடை போடு மெதுவா மெதுவா, அழகேவும் பாடு அறிவேனம்மா. மச கைகள் மயக்கம் கொண்டு மடிசாயும் வாழை தண்டு, சுமையல்ல பாரம் சுகம்தானம்மா. தாயான பின்புதான் நீ பெண்மணி, தோள் மீது தூங்கடி கண்மணி கண்மணி. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த கண்ணையே, எனதன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாவும் சிறியது.